செய்த நன்மைகளை சாட்சிப்படுத்துகிற நேரம். சாட்சிகள் வாசிக்கப்படும் பொழுது ஆண்டவர் செய்த நன்மைகள் எனக்கும் என் குடும்பத்திற்கும் பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்து எங்களை வழி நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு அறிக்கை எடுங்க. சாட்சிகள் வாசிக்கப்படும் பொழுது சாட்சி சொல்லுகிறவர்களும் முன் வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சந்திரா சொல்கிறாங்க, எனது மகளுக்கு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணின பிறகு ஒரே வாந்தியும் தலைவலியுமாக இருந்தது. பிரதரிடமும் ஜெபம் செய்தோம். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லசிங்டா சொல்கிறாங்க, எனது மகனுக்கு ஒரு கம்பெனியில் வேலைக்காக கொடுத்திருந்தான். நான் பிரதரிடம் ஜெபம் செய்தேன். பிரதர் நல்ல செய்தி வரும் என்று சொன்னார்கள். அதே போல இன்டர்வியூக்கு சென்றான், செலக்ட் ஆகிவிட்டான். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லூடா சொல்கிறாங்க, எனக்கு கண் ஆபரேஷன் நடந்தது. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் என்னுடன் இருந்து கண் ஆபரேஷனை நல்லபடியாக நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்னோசென்ட் சொல்கிறாங்க, நான் பெங்களூரில் இருந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரே தலைவலியும் மண்டை குத்தும் மூக்கிலிருந்து நீருமாக வடிந்து கொண்டே இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் பச்சிலையோ களும்போ என்னை குணமாக்கவில்லை. அவருடைய வார்த்தையை அனுப்பி பூரண சுகம் தந்து நல்லபடியாக இல்லம் திரும்பச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சர்மிளா சொல்றாங்க, நான் Irakkathin Ootru தியான இல்லத்திற்கு வந்து எனது சகோதரிக்காக ஜெபித்தேன். சகோதரிக்கு மார்பில் ஒரு கட்டி. அன்று பிரதர் ஐந்து விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க சொன்னார்கள். நான் முதல் விண்ணப்பமாக சகோதரியை வைத்து ஜெபித்தேன். சகோதரி ஸ்கேன் எடுக்க சென்றார்கள். ரிப்போர்ட்டில் பயப்படும்படி ஒன்றுமில்லை, எல்லாம் நார்மலாக வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெம்ப்ரோ சொல்றாங்க, எனது மகனுக்கு ஒரே காது அடைப்பாக இருந்தது. நான் போன வாரம் தியான இல்லத்திற்கு வந்து எனது மகனுக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். இந்த வாரம் எனது மகன் பூரண சுகத்துடன் இருக்கிறான். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தைக்கேற்ப என் மகனுக்கு பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி சொல்றாங்க, எனது மருமகளுக்கு ஆறு மாதம் ஆகிறது. போன வாரம் திடீரென்று வயிற்று வலி. நாங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் முன் பிரதரிடம் விவரத்தை சொல்லி ஜெபித்துவிட்டு புதுமை எண்ணெய் எடுத்து போட்டு சென்றோம். நாங்கள் மருத்துவரிடம் சென்றபோது குழந்தை நன்றாக உள்ளது, எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். கருப்பையை கொடுத்த நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ, மகப்பேற்றுக்கு காரணமான நான் பேறுகாலத்தை தடை செய்வேனோ என்ற இறைவார்த்தைக்கிணங்க பூரண சுகத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
ஜெம்ரோஸ் அடுத்த சாட்சி சொல்றாங்க, எனது மகன் முந்தின நாள் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கால் தவறி கீழே விழுந்து இரு சக்கர வாகனம் மேலேயும் என் மகன் கீழேயும் கிடந்திருக்கிறான். ஆனால் எந்த ஒரு காயமுமின்றி என் மகனை அழிவின் படுகுழியினின்று தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி விஜி சொல்றாங்க, என்னுடைய தங்கச்சி மகளுக்கும் அத்தைக்கும் ஒரே பிரச்சனை வந்து உடனே அத்தை வீட்டை விட்டு மருமகளை வெளியே அனுப்பிவிட்டார். போன வாரம் தியானத்தில் கலந்து கொண்டு பிரச்சனையை நீங்கி சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு நல்ல சமாதானத்தை கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, சுகாசினி நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் நல்ல ஒரு அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, இரண்டாவது சாட்சி, எனது மகனுக்கு கிட்னியில் கல் என்று சொல்லிவிட்டார்கள். நான் கண்ணீரோடு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். இப்போது டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் நார்மல் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜோசில்டா சொல்றாங்க, எனக்கு ஒரு மாதமாக ஒரே வயிறு வலியாக இருந்தது. ரொம்ப பயந்தும் போய்விட்டோம். ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், ரிப்போர்ட்டில் ஒன்றுமில்லை என்று வந்துவிட்டது. தைராய்டு டெஸ்ட்டும் எடுத்து எடுத்து பார்த்தோம், அதிலும் ஒன்றுமில்லை என்று வந்துவிட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற வார்த்தைக்கிணங்க நல்ல சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்னோஃபி சொல்றாங்க, எனது அண்ணன் ரஸ்வின் ஒன்பது மாதமும் கப்பலில் வேலை பார்த்துவிட்டு நல்லபடியாக கண்ணின் கருமணி போல காத்து வழிநடத்தி இல்லம் திரும்பச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வளர்மதி சொல்றாங்க, எனது மகள் டாப்னிக்கு நல்ல சுகம் கிடைக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சகாயம் சொல்றாங்க, எனக்கு மலம் போகும் இடத்தில் சிறு பிரச்சனை இருந்தது. நான் மருத்துவமனைக்கு சென்றேன். மருத்துவமனையில் மருத்துவர் பரிசோதித்து விட்டு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் அப்படியே தான் இருந்தது. வேறு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு காட்டியும் கேட்கவில்லை. இப்போது இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு எனக்கு பூரண சுகத்தை தந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவே.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா,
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே,
வாய் திறந்து எல்லாரும் நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்,
இயேசு வல்லவர்,
இயேசு வல்லவர், இயேசு
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்.
இயேசு வல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவே, உமது வல்லமை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மீது இறங்கி வருவதாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உம்முடைய ஆசீர்வாதங்களால் இவர்களை நிரப்பி அருளும்.